அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக இருந்த காலத்தில் ஒரு ஜும்மா குத்துபாவில் இந்த மாதிரி ஏலான் செஞ்சாங்க. இனிமேல அரசாங்க பொது சொத்தாகிய பைத்துல்மால் சொத்து நம்முடைய சொந்த சொத்தாக கருதப்படும், அதே போல கனீமத் பொருள்களும் நம்முடைய சொந்த சொத்தாக கருதப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செய்கிறாங்க. இதை கேட்ட மக்கள் எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. அந்த ஜும்மா கலைஞ்சிருச்சு. இரண்டாவது ஜும்மா வருது, அதே போல அறிவிப்பு செய்கிறாங்க, மக்கள் அமைதியா இருக்கிறாங்க. மூன்றாவது ஜும்மாவிலையும் அதே போல அறிவிப்பு செய்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் எந்திரிச்சு கேட்டாரு, சொன்னாரு, ஒரு காலம் அது மாதிரி ஆகாது, பைத்துல் மாலும் சரி கனிமத் பொருளும் சரி இரண்டும் மக்களாகிய எங்களுக்கு தான் சொந்தம், இதை நாங்க வாள்களை கொண்டு நேராக்குவோம்னு சொல்லி சொன்னாங்க. உடனே ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அந்த மனிதரை கூட்டி கொண்டு போயிட்டாங்க. தங்களுடைய வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்க, இன்னைக்கு இவரை ஒளிஞ்சாரு, இவர் அமைதியா இருந்திருக்கலாமான்னு சொல்லி பேசிக்கொண்டாங்க. பிறகு போய் பார்க்கும்போது ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அந்த மனிதர் இருவரும் சமமாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தாங்க. சொன்னாங்க ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, முதல் ஜும்மால நான் அறிவிப்பு செய்யும் போது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, இரண்டாவதுலையும் அதை எதிர்ப்பு தெரிவிக்கல, மூணாவது ஜும்மாவில அறிவிப்பு செஞ்ச போது இந்த மனிதர் என்ன நரகத்திலிருந்து காப்பாத்திட்டாருன்னு சொல்லி சொன்னாங்க. என்னை நரகத்திலிருந்து காப்பாத்திட்டாருன்னு சொன்னாங்க. என்ன காரணம் என்று சொன்னா, ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டிருக்கிற, அநீதம் இழைக்கக்கூடிய தலைவர் இருக்கும்போது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காத நிலைமையில அந்த தலைவர்கள் அநீதம் இழைச்சு கொண்டிருந்தாங்கன்னு சொன்னா, அவங்க குரங்குகள் எப்படி மரத்திலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக கீழே குதிக்குமோ அதே போல நரகத்துல விழுவாங்கன்னு சொல்லி, அந்த தலைவர்கள் நரகத்துல விழுவாங்கன்னு சொல்லி ஹதீஸுடைய கருத்தை ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. ஆகையினால முதல் ஜும்மால நான் ஏலான் செய்யும் போது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, இரண்டாவது ஜும்மால எதிர்ப்பு தெரிவிக்கல, முதல் ஜும்மாவில நான் நினைச்சிட்டேன் அந்த நரகவாசிகள்ல ஒருவனாக நான் இருப்பேனோன்னு சொல்லி எனக்கு பயமாகிருச்சு. இரண்டாவது ஜும்மாலையும் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, இன்னும் கொஞ்சம் உறுதியாகிருச்சு, நான் அப்படிப்பட்டவன் தான், நரகவாசி தான் போல இருக்குதுன்னு சொல்லி உறுதியாகிருச்சு. மூணாவது ஜும்மால இவர் இந்த மனிதர் என்ன நரகத்திலிருந்து காப்பாத்திட்டாருன்னு சொல்லி சொன்னாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின்.
ஆட்சி செய்யக்கூடிய கலீஃபாவாக இருந்தாலும் சரி, அநீதம் இழைக்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப பயந்தவங்களாக இருந்தாங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் சொல்லி காமிச்சு கொண்டு போனாங்களோ அதன்படி நடப்பதற்காக வேண்டி பெரும் முயற்சி செஞ்சாங்க. அதுல கொஞ்சம் கூட பெசாதவங்களா இருந்தாங்க. மக்களிடத்துல தங்களுடைய நிலைமைய எத்தி வைக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. மக்கள் அதற்கு என்ன பிரதிபலிக்கிறாங்க அதையும் எதிர்பார்த்தவங்களா இருந்தாங்க. இதுதான் சிறந்த ஆட்சியாளர்களுடைய தன்மையா இருந்துச்சு. இப்படிப்பட்ட சிறந்த உயர்ந்த நல்லடியார்கள் வாழக்கூடிய காலங்கள் இருந்துச்சு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஆட்சியாளர்கள் அமைவதும் மக்களாகிய நம்மிடத்துல அல்லாஹுடைய கட்டளைகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வழிமுறைகள் வருவதை கொண்டு தான் அல்லாஹும் ஏற்படுத்துறான். அதனால நாம் சரியாகிவிட்டால் நம்மை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களும் சரியாக இருப்பார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல ஆட்சியாளர்களா அமைச்சு கொடுப்பான். அதனால நாங்க எங்களை முதல்ல சரி செய்யறது, பிறகு அல்லாஹ்ட்ட துவா செய்யறது, சிறந்த ஆட்சியாளர்களை கூடிய அல்லாஹ்னு சொல்லி இப்படிப்பட்ட சிறந்த நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக.